வணக்கம் மக்களே, மாலை வணக்கம். காலையில் மாடியில் வரல, அதில் சாயங்காலம் வந்து இன்றைக்கி பூக்களை எல்லாம் பறிச்சிட்டு போகணுன்னு வந்திருக்கு. பாருங்க, வாசம் இல்லாத முல்லையில் நிறைய பூக்கள் பூத்து நிற்கி. இந்த பூவை பறிச்சிட்டு சங்கு புஷ்பம் தெட்டி எல்லாம் பறிக்கணும் பார்த்துடுங்க. இந்த செடியிலையும் பூக்கள் பூக்க தொடங்குனா நிறைய பூக்கம் பார்த்துடுங்க. வாசம் இல்லாத முல்லை பூவும் பெருசாக இருக்கும். இந்த காக்கட்டம் பூன்னா என்னென்னா சொல்லி தான் சொன்னாங்க ரெண்டு மூணு சிஸ்டர். சொல்லி தந்ததுக்கு நன்றிங்க. இது என்ன பூன்னு எனக்கு தெரியாது. எவ்வளோ கிடச்சுன்னு பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சுன்னு காட்டி பாருங்க. வெண்டைக்காய் வெண்டைக்காய் இங்கே ஒன்று, ரெண்டு வெண்டைக்காய். இது பெருசாகலை. துளசியில் கொஞ்சம் பறிப்போம். இங்க பாருங்க, நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, நிறைய பூக்கள். இதெல்லாம் இனி இந்த பூக்களை எல்லாம் பறித்து இந்த கொம்பெல்லாம் ஒடிச்சு விட்டாதான் அடுத்தது ரீத்துலாட்டு வந்து வரம் பார்த்துருங்க. இந்த பூக்களெல்லாம் பூத்து பறிக்காமல் இதெல்லாம் அப்படியே நின்று காஞ்சி காஞ்சி விழுது பார்த்துருங்க. இது பிச்சி பூவை போல் நல்ல வாசமாக இருக்கும். ஆனால் பிச்சி பூ மாதிரி கொஞ்ச நேரம் இருக்காது. இந்த இதழெல்லாம் வந்து சீக்கிரம் பிஞ்சு போகும் பார்த்துருங்க. அப்படி ஒரு பூ. ஆனால் இது நிறைய பூக்கும், நல்ல வாசமாட்டம் இருக்கும். இப்போவுமே நல்ல வாசமாக இருக்குது. நம்ம மாடியில் இந்த பூக்கள் விரிய தொடங்கியாச்சு பார்த்தீங்களா? அங்கே படிக்கிட்ட வரும்போதே, மாடியில் வந்து ஏறுறதுக்கு படிக்கிட்ட வரும்போதே வாசம். மணத்தக்காளியில் கொஞ்சம் மணத்தக்காளி நிற்கி அதையும் கொஞ்சம் பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்கு ஆட்டையும் பாருங்க. இங்கே ஒரு வெண்டைக்காய், இது கொஞ்சம் விளைஞ்சிட்டு பார்த்துருங்க. இங்கேயும் ஒரு வெண்டைக்காய் நிற்கி, கொஞ்சம் தெட்டிப்பூ நிற்கி, தெட்டிப்பூவும் பறிக்கும். ஓஹோ, நெய் செம்பருத்தியிலையும் வருது, சிவப்பு செம்பருத்தி விரிஞ்சிருக்கு பார்த்துருங்க. காலையில் நான் மாடிக்கு வரல, அதனால் பூத்தது தெரியலை. ஆலாவிருஷம், ஆலாவிருஷத்துலேயும் பூக்களை பற்றிலாம் செம்மையாக நிற்கி. ரெண்டு மூணு சங்கு புஷ்பமும் பறிக்கும். வேளன் சாயங்காலம் பூக்கள், தெ துளசி, தெட்டி, வாசமில்லாத முல்லை, நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, மணத்தக்காளி, வெண்டைக்காய். இன்றைய அறுவடை. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.